அரசே அகவரை துறையே அகவரை துறை பாண்டியாரே அடிபணிந்தேண்டா தானவதி இல்லை அடிபணிந்தேண்டா தானவதி.
வாருங்கள் வாருங்கள்
அப்படியே அரசே.
நீங்கள் வாருங்கள் வாருங்கள் மந்திரிய வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு மந்திரி வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
எனக்கு கட்டு கொடுத்துட்ட என் குருவே கருப்பையாவே. எனக்கு கட்டு கொடுத்துட்ட என் குருவே காலடி பண்ணிட்டு எந்த நேரம் நான்தான் காலடி பணிந்து எந்த நேரம்.
அவரை போட்ட கருப்பையா கிருபையினால் மந்திரியே.
அரசு
நமது கோட்டை கருப்பையா கிருபையினால் கோடாண்டு காலமா வாழ்ந்திருப்பீர் மந்திரி கோடாண்டு காலம் நீ வாழ்ந்திருப்பாங்க. அமைச்சர் அவர்களே
அரசே அதான் பாதசரணமோ செய்த மன்னா பாஞ்சலகுறிச்சி தானவதி பிள்ளை பாஞ்சலகுறிச்சி தானவதி.
நீங்கள் பாதசரணமே செய்ததினால் மந்திரியே. நீங்கள் பாதசரணங்கள் செய்ததினால் பாலர செல்வம்மா வாழ்ந்திருப்பீர் மந்திரி பாலார செல்வம்மா வாழ்ந்திருப்பார்.
அரசே இந்த பாஞ்சர் அதிபதியாக தங்களுக்கு கோடாலங்கடு மரளத்துமே சரணஞ்சிகள் தானவதி.
மங்களம் உண்டாக விளைந்திருப்பீர்கள். தேவி ஜக்கம்மாவுடைய அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
அப்படி அகட்டும் அரசே.
அமைச்சர் அவர்களே, சென்றவன் இன்னும் வரை காணவில்லை, ஏது காரணமாக இருக்க வேண்டும் என்று உன்னுடைய வருகைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அரசே, சரி
அப்பொழுது நான்
சரி.
அப்பொழுது என்னுடைய தம்பி உபத்துரை பாண்டியன் ஓடி வந்தவுடனே, அண்ணா, நமது மதிப்புக்குரிய மந்திரி இன்னும் வராத காரணம் என்னவென்று ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் நமது மதிப்புக்குரிய மந்திரி பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்தவுடனே அழைப்பு கொடுக்க வேண்டும், நான் மந்திரியை காண வேண்டும் என்று என்னுடைய தம்பி ஊமைத்துரை பாண்டியன் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதற்காக இப்பொழுது தம்பி அழைத்து வருகிறேன்.
மகாராஜா, என்னை காண வேண்டும் என்று இளைய மனிதர் மிக மிக ஆவலோடு இருக்கின்றார்.
நிச்சயமாகவே
ஏதாவது சொன்னார்களா?
அமைச்சர் அவர்களே, இப்பொழுது என்னுடைய தம்பி அழைத்து வருகிறேன்.
அரசே, அப்படி
என்னுடைய தம்பி என்ன வார்த்தை எடுத்து சொல்லி போகிறார் என்பது தாங்களே நேரிலே கவனித்துக் கொள்ளுங்கள்.
சரி, ஏதாவது கேட்டார்களா மகாராஜா?
மந்திரி, அன்னவர்கள் வந்ததற்கு பிறகுதான் என்ன சொல்ல போகிறார்கள், என்ன கேட்கப் போகிறார்கள் என்பது புரியும்.
அரசே, ஆகட்டும் அரசை, அழைத்து வருங்கள் இளைய பாண்டியரை. அனைவரும் சேர்ந்து ஆலோசனை செய்வோம் நமது அரசு சபையிலே.
அப்படி ஆகட்டும், அழைத்து வருகிறேன் இப்பொழுது நான். ஆனால் தம்பி, மந்திரி வந்தவுடனே அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று எடுத்து சொன்ன காரணத்திற்காக இப்பொழுது நான் என்னுடைய தம்பி அழைத்து வருகிறேன். இப்பொழுது தம்பி அழைத்து வருகிறேன். இப்பொழுது நான் கூட பிறந்திட்ட குலமணிய என் பிறப்பே எனது தம்பி, தம்பி கூட பிறந்திட்ட குலமணிய கோட்டையை விட்டுமே ஓடிவாடா தம்பி, கோட்டையை விட்டுமே ஓடிவாடா
கூட பிறந்திட்ட எனது தம்பி, கோட்டையை விட்டுமே ஓடிவாடா தம்பி, கோட்டையை விட்டுமே ஓடிவாடா.
தம்பி. அண்ணன் அழைத்திட்டான் தம்பி, அண்ணன் அழைத்திட்ட சரிகட்டு அன்பான என் தம்பி ஓடிவாடா, அன்பான என் தம்பி ஓடிவாடா.
ஐயர குற்றாலம் மேடை விட்டு ஓடி வருகிற ஊமத்தோரே அண்ணன் அழைத்திட்ட எனது அன்னரலை திட்ட செய்தி கேட்டி அஞ்சாத சிங்கம் நான் பைணமானே, நான் தான் அஞ்சாத சிங்கம் நான் பைணமானே. எனது அன்னரலை திட்ட செய்தி கேட்டு அஞ்சாத சிங்கம் நான் பைணமானே, அஞ்சாத சிங்கம் நான் பைணமானே.
எனது அண்ணர் இருப்பிடம் தன்னை தேடி அழகு மன்னா நான் பைணமானே.
அண்ணர் இருப்பிட வந்து சென்று அழகு பாண்டியன் ஊமைத்துரை.
பழிக்கு மண்ணாக வந்து சென்று பாண்டிய நாடுவே ஊமைத்துரை.
பழிக்கு வந்து சென்று வந்து ஊமைத்துரை.
அரசு மண்ணாக வந்து சென்று அதில் படித்த ஊமைத்துரை.
அரசு மன்னக வந்து சென்று அழகு பாண்டியன் ஊமைத்துரை.
அண்ணன் அழைத்திருக்கின்றார், அருகில் சென்று அறிந்து வருகின்றேன். அண்ணா, என்னை அழைத்த காரணம் சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மதிப்புக்குரிய மந்திரியை காண வேண்டும் என்று ஆவலோடு எதிர்பார்த்த வண்ணமாக இருந்த அல்லவா?
அண்ணா, நிச்சயமாக
நமது மதிப்புக்குரிய மந்திரி இப்பொழுது பாஞ்சாலங்குறிச்சி வந்து சேர்ந்து விட்டார்.
வந்து விட்டாரா?
மந்திரி
எங்கே இருக்கின்றார்? எப்படி இருக்கின்றார் அண்ணா?
அதோ பார், அலங்கார வேலைக்கருகாமையில் அமர்ந்து.
எங்கே எங்கே இருக்கின்றார்? மந்திரியை கொண்டார் கொண்டார் கோபம்.
கண்டே கண்டே மந்திரியா கொண்டார் கொண்டார் கோந்தா.
கொண்டார் கொண்டார் மந்திரியை கொண்டார் கொண்டார் கோபம்.
கண்டே கண்டே மந்திரியா கொண்டார் கொண்டார் கோந்தா.
அமைச்சர் வருகின்றாரா? அமைச்சர் அவர்களே வருகின்றாரா? அண்ணா, எதற்காக தடுக்கின்றார்? விட்டுவிடு, மந்திரி வெட்டி வீழ்த்து விடுகின்றேன்.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மதிப்புக்குரிய மந்திரியை வெட்ட வேண்டாம் சொல்வதை கேள்.
அண்ணா, என்னது நமது மந்திரி உன்னிட ஒரு வார்த்தை என்னிட வார்த்தை பொய்யான வார்த்தை தெரிவித்திருக்கின்றார். அண்ணவனை ஒரு மந்திரியை முன்னேறி பார்க்கலாம் நிச்சயமா.
ஏய் வர வர மந்திரியா ஓடி கட்டி மந்திரியா.
விட்டு விடுங்கள் எங்கள் அண்ணா, விட்டு விடு.
ஏய் வெட்டி விடுங்கள்.
நச்சுப்பாம்பு கொடி விஷமோடு வருகின்றார்.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, ஏனென்றால் நமது மதிப்புக்குரிய மந்திரியானவன் காலையில் கணக்கு பிள்ளையாகவும் மாலையில் மந்திரியாகவும் பணியாற்றியவன் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சியிலே.
அண்ணா,
அந்தவரை வெட்டி வீழ்த்தி விட்டால் நம்மை போன்ற அரசர்கள் எல்லோரும் நம்மை பற்றி இழிவான வார்த்தைகள் எடுத்துச் சொல்வார்கள்.
அண்ணா,
அதற்காக மந்திரியை வெட்ட வேண்டாம் சொல்வதை கேள்.
அண்ணா, அண்ணவன் செய்த காரியத்தால் நமது பாஞ்சால குறிச்சி கோட்டைக்கு ஆபத்து வருவது தெரிகிறதா? விட்டுவிடு. அண்ணவன் என்ன கோலத்தில் வந்து பார்த்தீர்களா? அதற்கு போட்டு தாழ வைத்து கோட்டை கடுக்க வந்து விட்டான்.
ஏய் குங்கு விட்டு தாலி விட்டு கோட்டையை கடுக்க வந்திருக்கான்.
வெள்ளை சந்தன போட்டு வைத்து
ஏய் வந்து.
அமைச்சரே,
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, எத்தனை வார்த்தைகளை எடுத்து சொன்னாலும் மந்திரியை வெட்டித்தான் ஆக வேண்டும் என்று எடுத்து சொல்கிறீர்கள்.
நிச்சயமாக அண்ணா.
அப்படியானால் உனது அண்ணர் கட்டபொம்மன் அரசரை வெட்டி வீழ்த்தி விட்டு அதற்கு பிறகு மந்திரியை வெட்டி விடுங்கள் இனிமேல்.
என்னத்த ஏன் உன்னை மந்திரியை வச்சு எங்களோட தவறா? நீ செஞ்ச தவறுக்கு நாங்க ரெண்டு பேரும் வெட்டி சாகணுமான்னு?
தம்பி அண்ணவரை வெட்ட வேண்டாம், சொல்வதை கேள்.
அண்ணா, என்ன தெரிவிச்சிட்டாய்? உன்னிடம் ஒரு வார்த்தை, என்னிடம் வார்த்தை, பொய்யான வார்த்தை தெரிவித்த மந்திரி விரட்டி விரட்டி வெட்டுவது விட்டு விட்டு மந்திரியை வெட்ட வேண்டாம் தம்பி, வெட்ட வேண்டாம் தம்பி என்று தடுத்த வண்ணமாக இருக்கின்றீர்கள். மந்திரியை வெட்ட வேண்டும் என்றால் முதலில் என்னை வெட்டி வைத்து விட்டு பிறகு மந்திரியை வெட்டி வேண்டாம் தம்பி என்று தெரிவிக்கின்றாய்.
நிச்சயமாகவே.
வேண்டாம் அண்ணா, இந்த இறைவன் உங்களை வெட்டுவதா? வேண்டாம். அப்படி என்றால் இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நீ வாள் எடுத்து விரட்டிய காரணத்திற்காக மந்திரி பயந்து கொண்டிருக்கின்றார் அப்பொழுது அங்கே.
அண்ணா, சரி. சரி,
அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மந்திரியை சந்தோஷமாக அழைத்து வந்து சிங்கார மேடைக்கு அருகாமையில் அமரச் செய்ய வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? அகட்டும் அண்ணா.
அழைத்து வாருங்கள் சந்தோஷமாகவே இப்பொழுது.
அப்படியே அகட்டும், அகட்டும். அமைச்சர் அவர்களே, ஆசை மந்திரி, அருமை மந்திரியாரே, ஏன் அமைச்சரே? வாருமே வாருமே மந்திரியார், நீங்கள் வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. வாருமே வாருமே மந்திரியார், வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. வாருமே வாருமே மந்திரியே, வாருமே வாருமே மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. ஐயமானால வெட்டவே வந்த நன்றி வருத்தப்பட வேணாம் மந்திரியே, கத்திகள் வெட்டவே வந்த நன்றி நீங்க கவலைப்பட வேணாம் மந்திரி. வாருமே வாருமே மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. வாருமே வாருமே மந்திரியே, வாருமே வாருமே மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. எட்டு கணக்குமே பார்ப்பவரே, எங்களுக்கு தன்னை சொல்பவர். வாருமே வாருமே மந்திரியே, நீங்கள் வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. ஆசை மந்திரி, அருமை மந்திரியாரே, அமைச்சரே, அமைச்சரே, அமைச்சரே,
எப்படியோ குத்திதாங்க.
ஏன் ஏன் பொய் சொல்ற நீ?
அழுகிறியா சிரிக்கிறியா?
அழுகுங்க.
யாரு அழுதா கண்ணீர் தண்ணி வரணுமில்ல? ஏய்,
மகாராஜா, கண்ணீர் தண்ணி மகாராஜா.
என்ன வருது? அப்பவும் வரல. எச்சி தொட்டு வச்சா சரி, கண்ணீர் தண்ணி வரல, அப்பவும் வரல.
இல்ல மகாராஜா, அது உங்களுக்கு தெரியாது மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, கேட்கும் கேள்விக்கு மட்டும் சரியாக பதில் சொல்ல வேண்டும்.
மகாராஜா ஏராளமா கேளுங்க, தாராளமா சொல்ற மகாராஜா.
சரி சரி. எனது அண்ணனிடத்தில் நெல்லை கடனாக வாங்கி வருகிற அடையாளமாக பட்டவளை வாங்கிய பிறகு எதற்காக என்னிடம் வந்து பொய்யான வார்த்தை தெரிவித்தாய்? அதை இப்பொழுது இந்த இடத்தில தெரிவிக்க வேண்டும். சட்ட தாமதத்தாலும் உன்னுடைய சிரத்தை துண்டித்து விடுவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
வாங்கணும் மகாராஜா, வாங்கணும் மகாராஜா.
என்னத்த நீ வாங்கின?
பட்டால வாங்கினேன்.
என்னத்த வாங்கின தெளிவா சொல்லு.
பெரிய மகாராஜா பட்டால வாங்கினேன்.
பட்டாவளை வாங்கின?
வாங்கினா வாங்கினீங்களா?
வாங்கினியா இல்லையா? ஏய், வாங்கினியா இல்லையா?
வாங்கினேன். வாங்கினால்தான் இந்த பிரச்சனை.
சரி
பெரிய மகாராஜா பட்டாவில வாங்கின மகாராஜா.
சரி.
நான் எங்கு சென்றாலும் தாங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி செல்வது வழக்கம் அல்லவா?
உண்மையாக
அன்றைக்கு உயிர கட்டணம் வந்தேன்.
சரி.
அப்பொழுது நீங்க எப்படி இருந்தீங்க தெரியுமா?
எப்படி இருந்தேன்?
இப்படி அந்த கிண்டல் இருந்தீங்க.
ஏய்,
இல்ல மகாராஜா, தப்பு நினைச்சுக்காதீங்க.
சரி
மீசை துடித்துக் கொண்டிருந்தது, அந்த கண்கள் சிவந்திருந்தது, உரையில இருக்கிற வாளாகப்பட்டது, கையில ஓங்கி வண்ணமாக இருந்தது.
சரி சரி. சரி.
இந்த காட்சியை பார்த்த உடனே பாளையங்கோட்டை சென்று வட்டிக்காத கிடைக்காத நெல் வாங்கி வருகிற செல்வதை விட்டு விட்டு தாங்களை பார்த்த வயத்திலே நாவுதல் மாறி அங்க இருக்கக்கூடிய வெட்டி வெட்டி நின்று கொல்லுகிறேன்.
அமைச்சரே, ஏய் இரு, என்ன தெரிவிக்கின்றாய்? உரைவாள் கையில் இருந்த காரணத்தினால் நாவுதர்மர் விட்டது மன்னா என்று தெரிவிக்கின்றார். உண்மையாகவா? நிச்சயமாகவா?
நிச்சயமா மகாராஜா.
எப்படி ஒண்ணு நம்புறது?
இதை மட்டும் கேட்காதீங்க மகாராஜா, அதை மட்டும் கேட்காதீங்க மகாராஜா.
இல்ல, எப்படி ஒண்ணு நம்புறதுன்னு? எப்படி ஒண்ணு நம்புறது? நம்பிக்கை வரணும்ல உன் மேல.
நம்பிதான் மகாராஜா ஆகணும். நம்பில இந்த நேரம் கிடைக்காது மகாராஜா. அது 1.5 கிலோமீட்டர் அங்கிட்டு போகணும் மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, உங்களை முழுமையாக நம்ப வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் சொல்லிவிட்டால் உங்களை மனமாற மன்னித்து விடுகின்றேன்.
மகாராஜா நம்ப வேண்டும் என்றால் நீங்க சொல்ற மாதிரி ஆகட்டும் மனுஷே.
ஆமாம் ஆமா. உங்களை வந்து பார்க்கும் பொழுது உறைவாள் கையில் இருந்த காரணத்தினால் உண்மையாக நிச்சயமாக
உங்களை வந்து பார்க்கும் பொழுது கையிருந்த காரணத்தினால் உண்மையாக நிச்சயமாக
நீ மன்னரா நான் மன்னரா?
நீ மன்னரா நான் மன்னரா? அதை அடிக்கணுமா மகாராஜா?
பணிவா சொல்ல மாட்டியா பதில?
பணிவை சொல்ல மாட்டோம், இது சொல்லக்கூடாதுங்களா?
ஏய், இதெல்லாம் சொல்லாத மந்திரி.
நீங்களாக சொன்னதை திருப்பி சொல்ல.
உயிர் வேணுமா வேணாமா?
உயிர் வேணும், வயிறு வேணும் மகாராஜா. உயிர் வேணும் மகாராஜா, வேணுமுங்க.
வேணுமில்ல. என் அண்ணன் சொன்ன ஒரே காரணத்துக்காக விட்டு வைத்திருக்கின்றேன்.
ஆகட்டும் மகாராஜா, ஆகட்டுமுங்க.
ஒழுங்கா பதில சொல்லு.
அப்புறம் கையை விடுங்க, கையை விடுங்க மகாராஜா.
நீ ஒழுங்கா பதில சொன்ன கையோடு ஒழுங்கா சொல்றீல்ல?
நீங்க சொன்னாதான் நான் விடுவேன். சொல்றேன் மகாராஜா.
உங்களை வந்து பார்க்கும் பொழுது
உயிரை வந்து பார்க்க வேளையில்
என்ன கிண்டல் பண்றியா? இல்ல என்ன பார்த்தா நக்கலா தெரியுதானே?
நீங்க தான் மகாராஜா சொல்ல சொல்லுங்க. நீங்க தான் மகாராஜா திருப்பி சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஒரு பணிவா சொல்லு.
அப்படியே பணிவை சொல்லுங்க.
என்ன நீ மந்திரி, நீ மந்திரி.
ஆகட்டும் மனுஷன்.
உங்களை வந்து பார்க்கும் பொழுது இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசுனேன்.
பணிவு சொல்ல சொன்னீங்க மகாராஜா.
பணிவுனா ரொம்ப பணிவு, எல்லாத்தையும் கேட்கணும்ல.
கேட்கிற மாதிரி. சொல்லுங்க மகாராஜா.
உங்களை வந்து பார்க்கும் பொழுது, உறைவாள் கையில் இருந்த காரணத்தினால், உண்மையாக, நிச்சயமாக, தேவி சக்கம் மீது ஆணையாக நாவுதடுவர் விட்டது மன்னா.
உங்களை வந்து பார்க்கும் பொழுது உறைவாள் கையில் இருந்த காரணத்தினால் உண்மையாக, நிச்சயமாக தேவி சக்கமாவது ஆணையாக நாவுதர் மாறி விட்டது மன்னா. அரசு சபையிலே அடிவன் தெரியாமல் தவறுகள் செய்திருந்தால் மன்னர் தாங்கள் தான் மன்னிக்க வேண்டும்.
சரி, அப்படி என்றால் என்னுடைய சார்பாகவும் எனது அண்ணர் சார்பாகவும் உங்களை மனமாற மன்னிக்கின்றேன்.
சரி, போதும் மகாராஜா.
மனமாற மன்னிக்கணும்.
ஐயோ வேணாமுங்க, வந்தவனே மன்னிச்சுங்க மகாராஜா.
இரு, மனமாற மன்னிக்கணும். இல்லை என்ன வந்து உன் மேல வந்து எனக்கு கோபம் தீரல.
ஐயோ ஐயோ போதுங்க, இப்படியே குத்திதாங்க எல்லாம் வீங்கிருச்சு முதுவெல்லாம்.
அமைச்சர், அமைச்சரே, வேங்கட்ட வேங்கட்ட. அமைச்சர் அவர்களே, இது போன்ற தவறுகள் இனிமேல் கோட்டையில் நடக்கக்கூடாது.
இனிமேல் வாயை திறந்து கூட பேச மாட்டேன் மகாராஜா.
சரி, அப்படி என்றால் நீங்களும் எனது அண்ணனும் சற்று அரண்மனையில் கணக்கு வேலைகளை சரிபார்த்துக் கொண்டிருங்கள்.
ஆகட்டும், ஆகட்டும், சரி, ஆகட்டும் அரசே,
நானில இல்லாமல் ஒய்யார கொட்டால்மணி சென்று வருகின்றேன்.
அப்படியே சென்று வாருங்கள்.
சென்று வரட்டுமா?
ஆகட்டும் அரசே.
இளையபாண்டியர் ஒய்யார கொட்டால்மணி சென்று விட்டார். அண்ணனிடத்தில் பேச வேண்டாம். எதை எப்படி பேச வேண்டும் என்று சிந்தித்து செயல்பட வேண்டும்.
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மகாராஜா.
சென்று வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
ஆகட்டும்.
ஆகட்டும் அரசே.